ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது நாமாவளி தன்யா.
தராதரசுதா தன்யா த⁴ர்மிணீ த⁴ர்மவர்தினீ.
பொதுவா தன்யா அப்படின்னா நன்றின்னு அர்த்தம். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு சொல்றாரு. இப்போ உய்தல் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒண்ணு. அதனால நன்றி அப்படிங்கிறது மானுட பண்பு. அதை தேவதை மேல ஏத்தி தன்யான்னு சொல்றாரு. நன்றி உள்ளவன் அம்பாள், அம்பாளுக்கு நாம நன்றி உள்ளவாளா இருக்கணும். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஒரு நாமாவளிக்கு விளக்கமாக மட்டுமே இதை புரிந்து கொள்ள உங்களை பிரார்த்திக்கிறேன். என்னன்னா, நம்ம சாமி கிட்ட போய் ஒரு விஷயம் வேண்டிப்போம். இப்போ ஒரு வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல போய் முருகன் கோயில் வேண்டிப்போம். அப்படியே கொஞ்ச நாள் இருந்து திடீர்னு ஒரு நாளைக்கு வேற கோயில் போக வேண்டிய சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த யாத்திரை ஸ்தானங்கள்னு சொல்றோம்ல சில கோயில், அந்த ஸ்தானங்கள்ல எல்லாம் வேண்டிப்போம். இது ஒரு ஒரு ஆறு மாசம் கழிச்சு அங்க ஒரு கோயில் போறோம்னு வச்சுக்கோங்க, அங்க போய் வேண்டிப்போம். எனக்கு வேலை கிடைச்சா நான் வந்து ஏதாவது ஒரு காணிக்கை பண்றேன், செய்யறேன் சுவாமிக்கு அப்படின்னு வேண்டிக்கிறோம். இது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டா, இது தெய்வத்தின் மீது உள்ள நம்பிக்கையினுடைய குறைவை குறிப்பிடுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரே தெய்வம், இந்த சாமியே இதை கொடுக்கும் அப்படின்னு நினைச்சா நம்ம ஏன் அடுத்த கோயிலுக்கு போகணும்? இது ஒரு சந்தேகம். ரெண்டாவது என்னன்னா, ஒரு சில விஷயத்துல முயற்சி பண்ணுவோம். சாமியை கும்பிட்டு அதோட நிறுத்த மாட்டோம், முயற்சி பண்ணுவோம். ஒரு நாலு இடத்துக்கு போறோம், அப்ளிகேஷன் போடுறோம், அதுல ரெண்டு இடத்துல சிபாரிசு வைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம், இல்லை நல்லா படிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம், இல்லை ஏதோ ஒரு வழியில அதுக்கான செயலை நாமளா செய்யறோம். அப்படி செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் கழிச்சு மூன்று ஆண்டுகள் கழிச்சு நமக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு. அந்த கடும் முயற்சிக்கு அப்புறம், தொடர்ந்த ஒரு செயல்பாட்டுக்கு அப்புறம் வாழ்க்கையே வெறுத்து போய் இன்னுமே வேலையெல்லாம் ஒன்றும் கிடைக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வரும்போது திடீர்னு ஒன்று கிடைச்சிருச்சு. அது நல்ல வேலையா கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த மனித மனம் என்ன நினைக்குமா, இந்த மூணு வருஷத்துக்குள்ள ஒரு இருபது சாமிகிட்ட வேண்டியிருப்போம். இந்த இருபது சாமியில ஒரு பத்து சாமி மறந்துடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் கஷ்டப்பட்டேன்ல, என்னாலதானே நானும் முயற்சியெல்லாம் பண்ணேன்ல, அதுக்காக எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பேன், எத்தனை நாள் தூங்காம இருந்திருப்பேன், எவ்வளவு தூரம் பயணம் பண்ணியிருப்பேன், அதனால என்னால தான் நடந்தது. அதுல அப்படியே கொஞ்சம் குறைஞ்சு போய் ஒரே ஒரு சில சாமி, அதாவது அண்மை காலத்துல அந்த இன்டர்வியூக்கு நாளைக்கு போறோம் இன்னைக்கு வேண்டிக்கிற அந்த சுவாமி கிட்ட ஒண்டியும் ஓஹோ இந்த சாமியை கும்பிடுறோம், அதுவும் கொஞ்சம் மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த சாமி செஞ்சது அப்படின்னு முடிவு பண்ணோம். இப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வேலை கிடைத்தவுடன் முதல் சம்பளத்தை சாமிக்கு போடுறோம்னு வேண்டிட்டு இருப்போம். இப்ப எந்த சாமிக்குன்னே நமக்கு தெரியாது, ஏன்னா ஏகப்பட்ட சாமிகிட்ட வேண்டிட்டு இருப்போம். இப்ப யார் சாமிக்குன்னா எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு போடுற மாதிரி. அப்ப இது வந்து நம்பிக்கையினுடைய குறைவு. அது மாதிரி இன்னும் கொஞ்சம் போனா அது நம்மளாலதான் நடந்ததுங்கிற எண்ணம் வேற வந்துடும். இதெல்லாம் போய் கடவுள் அனுகிரகம் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மனம் பேசும். அந்த மனதை தான் சொல்றாரு திருகலாகிய சிந்தை திருத்தல். எப்போதுமே மனம் கோணலா தான் சிந்திக்கும், நேரா சிந்திக்காது. இறையருள் இருந்தால், முயற்சி இருந்தால், திருவருள் இருந்தால், திருவருள்ல குருவால வருது, அதெல்லாம் இருந்தா மாத்திரம்தான் அது நேரா சிந்திக்கும். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நன்றி அப்படின்னா, இப்ப சுவாமி கிட்ட போய், அதுவும் அம்பாள்கிட்ட போய் எதையோ நம்ம எப்பவாவது வேண்டிண்டா கண்டிப்பா அவளுக்கு எதையோ ஒரு பொருளை நம்ம இது வந்து முன்னாடி வேண்டின்னு பின்னாடி செய்யறது, அதுவே ஒரு நம்பிக்கை பண்பை குறைக்குது. அதே சமயத்துல அம்பாள்கிட்ட தினசரி பூஜை பண்றோம், எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்கல, பூஜை பண்ணிட்டே இருக்கோம், இல்ல ஜபம் பண்ணிட்டே இருக்கோம், இல்ல ஒரே கோயில்ல தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டே இருக்கோம், வேற எதுவுமே இல்லை. நானும் அம்பாள்கிட்ட எதுவும் கேட்கறது இல்லை, என் வேலையை நான் பார்த்து நான் சாமி கும்பிட்டே இருக்கேன். திடீர்னு ஒரு நாளைக்கு எனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த விஷயம் அந்த ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அப்படியே கிடைச்சிடும் நமக்கு. அப்படி கிடைக்கிற போதுதான் அம்பாள் தன்யமுடையவள். நாம பிரார்த்தனை பண்ணிட்டு எங்க பார்த்தாலும் கோயில் கோயிலா சுத்தி அந்த விஷயத்தை அடைய, நாம சுவாமிக்கு தன்யம் உடையவாளர், அப்படிதான் நன்றி உடையவாளர். அந்த மாதிரி யாராவது மெய்யன்போட அம்பாளுக்கு எதையாவது செஞ்சுட்டா அடுத்த பிறவியில கூட அதை தொடர்ந்து வருவாளாம் அம்பாள். அந்த அளவுக்கு அம்பாள் நன்றி உடையவர். ஆனா என்ன விஷயம்னு கேளுங்க, கோயில்ல கொண்ட போய் கொடுத்துட்டா அது பிரார்த்தனை இல்லை. அது மாதிரின்னா எல்லாருக்குமே அனுகிரகம் கிடைச்சிரும். அப்படி இல்லை விஷயம். நம்ம உள்ளன்போட கொடுக்கணும், அதை ஏத்துன்ட்டேன்னு சொல்லணும், அப்படி சொல்லக்கூடிய அந்த பண்பு வரணும். அப்படி வந்துட்டால் அது தன்யமாகும். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அம்பாள் கோயிலுக்கு பசுமாடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஏதோ கோதானமா சாமிக்கு நித்தியப்படியில அபிஷேகம் பண்ணணும். அவ ஊரெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட்டா. திருநெல்வேலி பக்கத்துல ஏதோ ஒரு கிராமம். இது ஒரு செவி வழி செய்திங்கிறதுனால தள்ளிட முடியாது. அவ சென்னைக்கு வந்துட்டா. சென்னைக்கு வந்து மூணு தலைமுறையா இருக்கு. அந்த கிராமம் அந்த விஷயம் எல்லாமே மறந்து போயிருக்கு. எப்போவாவது ஒரு தடவை நாலு தலைமுறை தாத்தாவுக்கு முன்னாடி பெரிய பணக்காரா, நாலு தலைமுறை இதுக்கு முன்னாடி நமக்கு ஊர் அதான் அப்படின்னு அவ தாத்தா சொல்ற கேட்டு திருப்பி அந்த ஊருக்கு போறா. அந்த ஊருக்கு போனா உள்ள என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அம்மா அந்த கோயிலுக்கு போற வழியில, பாப்பா சௌக்கியமா இருக்கியா அப்படின்னு கேட்கிறா. இது நமக்கெல்லாம் என்ன தோணும் அப்படின்னா, ஏதோ சாமி இல்லை, ஏதோ அந்த கிராமத்துக்காரா, எங்களுக்கெல்லாம் பூர்வீகம் இதான், இதுலதான் எங்க தாத்தாலாம் இருந்தாலும், ஆமாப்பா இந்த இடத்துல அக்ரஹாரம் இருக்கு, இங்கதான் இருந்தா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரியுது. அது கொஞ்சம் வயசான அம்மா. இது நடந்து கொஞ்ச நாள் ஆச்சு. ஏதோ ஒரு சில பிரச்சனை, செழிப்பு குறைவு, ஏதோ பிரச்சனை. அந்த பிரச்சனையை சிந்திக்கும் போது அந்த கிராமத்துல பார்த்து பேசிட்டு பாருங்க, அந்த அம்மா அந்த ஐயாவோட சொப்பனத்துல வந்துதான், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதடா, எனக்கு ஒரு ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடு அப்படின்னு கேட்டாலாம். எவ்வளவு பெரிய விஷயம், ஒரே ஒரு லிட்டர் பால். அந்த பால்ல விஷயம் இல்லை, கொடுக்கக்கூடிய அன்பும் விசுவாசத்திலே தான். அது சொப்பனத்துல பார்த்தோம்னா அப்படியே நடுங்கி போயிட்டார் அவர். இந்த அம்மாவை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம், எங்கேயோ பார்த்துருக்கோம், எங்கேயோ பார்த்துருக்கோம்னா அந்த ஊர்ல பார்த்துருக்காரு. அதே மாதிரி அந்த ஒரு லிட்டர் பாலை வாங்கி கொடுத்தா அந்த பிரச்சனை உடனே தீர்ந்துதான். எதுக்கு சொல்றேன்னா, அவ தாத்தா காலத்துல இருந்து பழக்கம் அந்த அம்பாள் அப்படின்னா, அம்பாளுக்கு நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் அம்பாள் மனசுலயே வச்சுருக்கா. ஆனா அம்பாள் நமக்கு செஞ்சதை நாம எல்லா விஷயத்தையும் மறந்துடுறோம். ஒரு சன நேரத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு அடுத்தடுத்து அடுத்து போயிடுவோம். வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன். அப்படி அன்போட செய்யறவாளுக்கு அம்பாள் கண்டிப்பா தேடி வந்து உம் அனுகிரகம் பண்ணுவாங்கிறது தான் இந்த விஷயத்தின் மூலியமா நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதனால அம்பாள் எப்பொழுதுமே நன்றி உடையவா தான்.
நாம அம்பாளுக்கு நன்றி உடையவாளா இருக்கணும். அதுக்கு இடையில அருளும் அன்பும் இணையணும். அப்படி இணைந்தால் இந்த பலனை நாம் அனுபவிக்கலாம். எங்க இருந்தாலும் சரி, சாமிக்கு செய்யறது ஒரு துளி கூட வீண் போகாது, நம்மளை தேடி வந்துடும். ஏற்பார் கிட்டது எங்காயினும் வரும்னு தானத்தை பத்தி சொல்றா. அந்த மாதிரி கோயில்ல பூஜை பண்ணது ஏழு பிறப்பும் ஏமா புடைத்து ஏழு பிறவி ஆனாலும் தேடி ஆத்துக்கு வரும் அந்த பலன். எந்த காலத்துலயும் நாம கோயிலை சுத்தினது வீணா போகாது. அந்த மாதிரி ஒரு உள்ளன்போடு சேர்ந்து பிரார்த்தித்து பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.